வணக்கம் A to Z Fun Talkies நேயர்களே, இது சிம்ம ராசியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகங்களோட நிலைகள் பார்த்துடலாம். ரெண்டாம் வீட்டில் கேதுவும், ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறாங்க. ஆறாம் வீட்டில் சூரியன் புதன், ஏழாம் வீட்டில் சனி பகவான், எட்டாம் வீட்டில் ராகு, ஒன்பதாம் வீட்டில் குரு. ஒன்பதில் குரு அப்படின்னாலே ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன் அது. கேட்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பகவான் தான் குரு பகவான். என்ன நீங்கள் கேட்டிங்கனாலும் அது எல்லாமே அப்படியே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. எல்லா விஷயத்துலேயும், அதாவது ஆஃபீஸ் அலுவலகத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் சரி, இல்லை அதே போல் குடும்பத்துலேயும் சரி, எல்லா விதத்துலேயும் சிம்மராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு அனுகூலமான மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து நீங்கள் வேண்டிகிட்டு இருப்பீங்க, நான் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் நடக்காமல் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அதெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. மாணவர்களுக்கு இது ஒரு ப்ளஸ், ஒரு போனஸ் டைம், கலக்க போகிற ஒரு டைமுங்க. எக்ஸலண்ட்டான ஒரு மார்க்கு, நல்ல ஒரு அவுட்கம். நீங்கள் வந்துட்டு இப்போ எக்ஸாமுக்கோ இல்லை ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ இல்லை எது ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, அந்த எக்ஸாம்லாம் எழுதிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்று நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அம்சமான ஒரு மாதமாக இது இருக்குது. சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான நல்ல ஒரு அமைப்பில் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை விஷயத்துலேயும் நல்ல ஒரு சிறப்பான மாதமாக இது அமைஞ்சிருக்கு. வியாபாரம் விஷயமா நீங்கள் கொஞ்சம் ட்ராவல் அலைச்சல் கொஞ்சம் இங்கே அங்கே இருக்க வேண்டிய ஒரு காலமாகவும் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவனித்து இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேது அண்டு ராகு. ஸோ ரெண்டாம் வீட்லேயும் எட்டாம் வீட்லேயும் இருக்கிற காரணம், ரெண்டாம் வீட்லேயே மாதம் முழுதும் இருக்கிற ஒரு காரணத்தினால கொஞ்சம் குடும்பத்தினரிடையே சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் அமைதியாக இருந்து அதை கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா கட்டாயமாக அது கூட வராது. நான் இப்போ சொல்லி வந்தது எல்லாமே வந்து மாதத்தோடைய இந்த முதல் பதிமூணு பதினான்கு நாட்கள். ஏன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து சனி பகவானோடைய சேர்ற காலம். இந்த காலம் கொஞ்சம் இந்த திருமணம் வாழ்க்கையில் சற்று சண்டை சச்சரவுகள் அதிகமாகவே, தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், நீங்களே சிவனேன்னு தான் உட்காந்துருப்பீங்க. உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ வந்து தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கில் ஈடுபட்டு தேவையில்லாத மனக்கசப்புகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பிப்ரவரி பதிமூணுக்கு அப்புறமா இருக்குது. அதன் காரணமாக கொஞ்சம் செலவுகளும் நீங்கள் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு காலமும் இருக்குது. அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. பிப்ரவரி பதினாலு ஒரு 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 பலனும், பிப்ரவரி பதினாலுலேருந்து இருபத்தெட்டு ஒரு பலனாகவும் நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இந்த மாதம் இருபத்தி ஒம்பது நாள் இருக்குது. ஏன்னா இது லீப் இயரு. இதுக்கு சனி பகவான் அண்ட் சூரியன் காம்பினேஷன் மட்டும் ஒரு காரணம் சொல்ல முடியாது. உங்களுடைய ராகுவும் ராகுவும் இதுக்கான ஒரு காரணமாக தான் அமைஞ்சிருக்காரு. ஏன்னா அவரும் வந்துட்டு இந்த எட்டாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால இந்த நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த உடல்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால சாப்பிட்ற விஷயம் கொஞ்சம் கவனம் தேவை. கண்டதை வெளியே சாப்பிட்றது இல்லை அடிக்கடி வெளியே சாப்பிட்ணுன்ற எண்ணமும் தோன்றலாம். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து வீட்டிலையே சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் எஸ்கேப் ஆகிடலாம். இந்த சிம்மராசி நேயர்கள் பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய இந்த நவக்கிரக கோயிலுக்கெலாம் போயிட்டு அங்கேயே ஒரு சில கோவில்லாம் வந்து பைரவர் வழிபாடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே போல் நீங்கள் என்ன தான் அமைதியாக இருந்தாலுமே சில நேரங்களில் சில சண்டைகள்லாம் வரும். அதெல்லாம் மனசில் வச்சுட்டு அந்த நேரத்தில் கொஞ்சம் ஸ்மார்ட் மூவ் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் தவிர்த்துக்கலாம். மற்றபடி சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.